இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உண்மையும் பேரன்பையும் அளவில்லாமல் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தலைமுறை தலைமுறையாக உமது பரிசுத்த இரக்கம் என்னையும் என் வாழ்வையும் கடந்து வரச் செய்கின்றவரே, நன்றி கூறுகின்றேன். உமது திருமுகத்தின் ஒளியால் என்னை கருணையுடன் நோக்குபவரே, உம்மை மகிமைப்படுத்துகின்றேன். ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார் என்ற இன்றைய இறை வார்த்தையில் என்னை உம்மில் மகிழ்ந்து களி கூர்ந்து இருக்க அழைக்கின்ற தயவிற்காக நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, என் கவலைகள் தோல்விகளின் போது உம்மை விட்டு விலகி உம்மில் நம்பிக்கை இழந்த சந்தர்ப்பங்களை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறேன். சிறிது கால துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்தி வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்ற உமது உயிருள்ள வார்த்தையில் நம்பிக்கை வைத்து என் வாழ்நாள் முழுவதும் உம்மில் வளர வலுவடைந்து வாழ அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது என்ற உமது ஞானம் நிறைந்த அறிவுரையை மனதில் இருத்தியவனாய் நம்பிக்கை என்னும் கேடயத்தையும் தூய ஆவியானவரின் போர் வாளாகிய தூய உயிருள்ள வார்த்தையை என் மனதில் இருத்தி சகல சத்துருக்களையும் வெற்றி கொண்டு உம்மில் உயிர் வாழ அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.